கருணையில் வழிபடு முதியவள் தனை உயர் கயிலையில் ஒருமுறை உய்த்த விதத்தினர் கணவட கிரிமிசை குருகுல மரபினர் கதையினை எழுதி முடித்த கருத்தினர் கலைமதியினை இருபிளவு செய்தொரு புடை கதிரள நிறுவிய ஒற்றை மறுப்பினர் கடுநுகற் பரமனை வலமுறை கொடுநிறை கணிகவர் விரகுள புத்தி மிகுத்தவர் பொறுவரும் இமகிரி மருவிய பிடி பெரு பொருக்களிரென மிகு பொற்பு விளைத்தவர் பொதியவிழ் நறுமலர் அணைமிசை தமதுடல் புனகம் மதள ஒரு சத்தி தரித்தவர் பொதுவரவிடு சுடர் முழுமணி ஒளிவிடு பொலிவெழு பவள மதித்த நிறத்தினர் புகர்முகம் உடையவர் குடவயிருடையவர் புகழிரு செவியில் நிறுத்தி வழுத்துதும் இருமையும் உதவிய சிவபர சமயமும் இமையவர் உலகுமளித்த களிப்பனை இசைமுரல் மதுகர முறை முறை பெடையுடன் இடறிய முகவிரி செச்சை வனப்பனை இளகிய புளகித மலை முலை அறமகள் இகலிய புலவிய கற்று மழுப்பனை இகல்புரி பர நிசிசரர் குல கலகனை எனை வழி அடிமை படைத்திடு நட்பனை அருமறை உரை தரு பிரமனை அமரரும் அடிதொழவிடு சிறை விட்ட திறத்தனை அடியவர் கொடுவினை துகள்பட நடமிடும் அழகிய சரணம் அளித்த வரத்தனை அளவரு களவியின் முழுகிய குரமகள் அழகினில் ஒழுகியிருக்கும் மயக்கனை அலையெறி திருநகர் மருவிய குமரனை அறுமுக முருகனை நித்தல் புறக்கவே.